அஸ்ஸலாமு அலைக்கும். நான் மிஸ்தாக், Green Flowers Srilanka விழிப்புணர்வு அமைப்பிலிருந்து வந்திருக்கிறேன். நான் சீனியர் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். எங்களோட Green Flowers Srilanka விழிப்புணர்வு அமைப்பு சம்மாந்துறையில் நாங்கள் இப்போ எங்களோட காரியாலயம் இருக்கிறது. நாங்கள் எதற்காக இதை ஆரம்பித்து வச்சோம்னு சொன்னால், எங்களோட கம்யூனிட்டியில், எங்களோட சமூகத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு நோக்கம் ஒன்றிலிருந்து எப்படின்னு சொன்னால், கண் பார்வை இல்லாதவர்கள் என்ற ஒன்றை உருவாக்கி அதுக்குள்ள ஒவ்வொருவரும் இயலாத ஆட்கள், அவங்களுக்கு ஒன்றும் செய்யலா, அவங்கள வீட்டில் வைக்கக்கூடிய நிலைமைகள் ஒன்று உருவாகி வந்துச்சு. அந்த ரீதியில் அதை நாங்கள் மாற்றணும். அதிலிருந்து நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு எங்களை ஏழுமான விஷயங்களை நாங்கள் சமூகத்தில் ஒரு அங்கத்தவராக இருந்து கொண்டிருக்கிற நாங்கள் எப்படி சமூகத்தில் நாங்கள் அதை எங்களோட ஒத்துழைப்புகளையோ எங்களோட ஆக்டிவிட்டீஸில் நாங்கள் எப்படி காட்டுறோம் என்கிறத ஒரு பார்வையற்றவர்களுக்கான பிளைண்டாக்கள் எங்களை சொல்லக்கூடிய எங்களுக்காக வேண்டி நாங்கள் அவங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு பேஸாக நாங்கள் அவங்களுக்கு ஒரு Braille training, mobility, white cane, அதாவது நாங்கள் ஒழுங்கான முறையில் சொல்ல போனால் ஒரு வெள்ளை பிரம்பை நாங்கள் எப்படி பாய்ப்பது, அவர் எப்படி போவார், தனியாக அவரை எப்படி அவரை வேலை செய்யலுங்கிறத நாங்கள் அவருக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து மோட்டிவேட் பண்ணி அந்த பயிற்சியெல்லாம் கொடுக்குறோம். அவருக்கு அந்த பயிற்சி கொடுத்தா அவருக்கு ஒரு 90 விதமான விஷயங்களை அவர் தனியே செய்யக்கூடிய ஒரு நபராக அவர் மாறுறார். அவர் ரோட்டில் போகிறது, ரோட்டில் வாரது, அவருடைய தனியே அவருக்கு என்னென்ன வேலை செய்யலுமோ அந்த வேலையில செய்யக்கூடிய ஒரு உதாரணமாக அவரை உடுப்பை கூட அயன் பண்ணக்கூடிய லெவலுக்கு அவரை கொண்டாடக்கூடிய ஒரு ட்ரைனிங் அது. அந்த ட்ரைனிங் தான் கொடுக்குறோம். அதுக்கு மேலாக இந்த பிரெயில் ட்ரைனிங்கை கொடுத்து அவங்கள சாதாரண ஸ்கூலுக்கு அவங்கள சேர்த்து அவங்களுக்குரிய இன்க்ளூஷன் எஜுகேஷன், உள்வாங்கப்பட்ட கல்வி திட்டத்துக்கு நாங்கள் அவங்கள உள்வாங்குறோம். அதோட டோக்கிங் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி அந்த டோக்கிங் சாஃப்ட்வேர் பேசும் மென்பொருளை நாங்கள் அந்த ட்ரைனிங் ஒன்றை கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன இயலுமங்கிறது கம்ப்யூட்டரில் சகல விதமான விஷயங்களையும் அவங்கள செல்ஃபாக அவங்கள சுயமாக இயங்கக்கூடிய அளவில் அவங்களுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுக்குறோம். மேலும் நாங்கள் செல்ல போக்குள்ள அவங்களோட வருமானத்தை கூட்டுறதுக்கான ஒரு முயற்சியில் நாங்கள் சுயதொழில் ஊக்குவிப்பு நாங்கள் கொடுக்குறோம். அடுத்தது அவங்களுக்கு ஏழுமம் என்று அவங்க கருதுகிற பட்சத்தில் அவங்களுக்கு தேவையானவற்றை எங்களை தெரிந்த வகையில் எங்களுக்கு முடியுமான சந்தர்ப்பங்களில் முடியுமான வேலைகளை அவங்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தேசிய ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட எங்களது சொசைட்டி, எங்களது அமைப்பு எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், எங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குங்கிறத நாங்கள் மக்களுக்கும் மக்களை சார்ந்தவர்களுக்கும், அதாவது மக்கள் ஒரு நாட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாரும் மக்கள், அதாவது அரச சார்பான அரச சார்பற்ற அரசாங்க நிறுவனங்கள் என்னென்ன செய்யணுங்கிறதையும், இப்போ எங்களோட கம்யூனிட்டியில் இருக்கிற சில பெரியர்ஸ்களை நாங்கள் அவங்களுக்கு இருக்கிறத அவங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தி அவங்கள அந்த பெரியர்ஸை இல்லாமாக்குற ஒரு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய எங்களோட சொசைட்டி நாங்கள் அதுக்கான குரல்களை நாங்கள் கொடுக்குறோம். எங்களோட மெயின் பேர்பஸ் இல்லை ஒன்று, நாங்கள் அவேர்னஸ் தான் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குது. எங்களோட சமூகத்தில் நிறைய பின்னடைவுகள் இருக்குது. அந்த பின்னடைவுகளை நாங்கள் எப்படி அவங்கள முன்னுக்கு கொண்டு வரங்கிறத அவங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தி ஒரு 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 ஒற்றுமையான ஒரு சிறந்த நல்ல ஒரு ஒரு என்வாயர்மெண்ட் ஒன்றை உருவாக்குறது எங்களோட இலக்கில் உண்டு. எப்படின்னு சொன்னால், சாதாரணமாக ஒவ்வொருவரும் சுயமாக நாங்கள் நான் நல்லவர், நாம் ஒருத்தரை பார்த்து நாங்கள் வித்தியாசமாக நினைக்கப்படாது. நாங்கள் எங்கட இப்போ ஒரு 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 டிசேபிள் பர்சன் சொல்லக்கூடிய ஒருத்தர், ஒரு பிளைண்டால் கண் பார்வை இல்லாத ஒருத்தர் இருந்தால் அவரை நாங்கள் எப்படி அவரை வீட்டை வச்சுக்கொள்வோம், அவர் என்ன ரீதியான அவருக்கு நாங்கள் வேலைகளை அவரை ஒத்துழைப்பு கொடுப்போம்ங்கிறத நாம் தனித்தனியே நாங்கள் யோசித்து அவருக்கு தேவையான விஷயங்களை நாங்களாக செல்ஃபாகவே நாங்கள் யோசிக்கணும். யோசிச்சோம்னு சொன்னால் நாமெல்லாம் திருந்தும் போது தான் நம்மளோட சொசைட்டி ஃபுல்லாக திருந்தும். நான் திருந்தினா என்னை பார்த்து நீங்கள் திருந்துவீங்க, நீங்கள் திருந்தினா உங்களை பார்த்து உங்களோட குடும்பம் திருந்தும், உங்களோட குடும்பம் திருந்தினா உங்களோட ஏரியா திருந்தும், உங்களோட ஏரியா திருந்தினா உங்களோட ஊர் திருந்தும், உங்களோட ஊர் திருந்தினா உங்களோட நாடு திருந்தும். அதுதான் டெவலப். ஒரு டெவலப்மெண்ட் சொல்றது அதான். ரோட் போகிறது மட்டும் இல்லாத ஒரு கட்டடம் கட்டுவது மாத்திரம் டெவலப்மெண்ட் சொல்லலாம். பேஸ்மெண்ட் அடித்தளத்திலிருந்து நாங்கள் முன்னோக்கி வர்றது எங்களோட எல்லா விஷயங்களும் தான் ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு, ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. கல்வித்துறையில் மட்டுமில்லை, எங்களது தொழில்துறை, எங்களது சுய வளம், எங்களது சுய நலம் இல்லை, சுய வளம், எங்களோட செல்ஃபாக எங்களுக்கு நம்ம ஒரு எல்லாரும் ரிசோர்ஸ். இந்த நாட்டில் இருக்கிற வளங்களில் மனித வளம் என்று இருக்கிறது. மனித வளங்களில் ஒன்று ஒவ்வொன்று ஒவ்வொருவரும் நாங்கள் அந்த ஒவ்வொரு வளங்களும் நாங்கள் எங்களை வளப்படுத்த வேணும். எங்களை வளப்படுத்தணும்னு சொன்னால் நாங்கள் எங்களை வளப்படுத்தி எங்களை பக்கத்தில் இருக்கிற சகோதரியை நாங்கள் வளப்படுத்த வைக்கணும். அவருக்குரிய மோட்டிவேஷனை கொடுக்கணும். அந்த மோட்டிவேஷனை தான் எங்களோட சொசைட்டி ஊடாக நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கான ஒத்துழைப்புகளை சமூகத்திலிருந்து நாங்கள் கேட்குறோம். என்னென்னு சொன்னால், நீங்கள் திருந்துங்க, உங்களோட குடும்பம் திருந்தும், குடும்பம் திருந்தினா உங்களோட ஊர் திருந்தும், ஊர் திருந்தா நாடே திருந்தும். நாங்கள் எங்களோட நிறுவனம், எங்களோட Green Flowers Srilanka ஆரம்பத்தில் நாங்கள் இஸ்லாமிய விழிப்புணர்வு அமைப்புன்னு சொல்லித்தான் நாங்கள் உருவாக்கியிருந்தோம். சம்மாந்துறையில் டிஎஸ் ஆஃபீஸுக்கு கீழே எங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. 2006 ஸ்டார்ட் பண்ணி 2007 நாங்கள் அப்ளிகேஷன் போட்டு 2008 தான் எங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கிடச்சிச்சு. அதுக்கு பிறகு எங்களோட வளர்ச்சிகள் ஒரு ஒரு அளவான நிலையில் போய் கொண்டிருக்கும் போது நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால், இப்போ முஸ்லீம்களையும் சேர்ந்ததாகவும் ஏனைய மதத்தினர்களும் இருக்கணும் நம்மளோட சொசைட்டியில் என்கிற அடிப்படையில் பொதுவாக இருக்கின்ற பேரை ஒன்றை வைக்கணுமன்றதுக்காண்டி Green Flowers Srilanka என்று எங்களோட பேரை நாங்கள் வச்சோம். வச்சது பிறகு நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால், நேஷனலில் நாங்கள் சோசியல் மினிஸ்ட்ரி கீழே நாங்கள் அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணினோம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எங்களுக்கு எங்களை உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அங்கீகாரமாக இருக்கிறது நேஷனல் ரீதியில். இப்போ எங்களுக்கு ஒரு 250 250 மாட்டில் எங்களோட மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. அதில் நல்லா வேலை செய்யக்கூடிய ஆட்கள் ஒரு சிலர், ஒரு 50க்குள்ள. மற்ற ஆட்களை என்னன்னு சொன்னால் வீட்டிலே வச்சுக்கொண்டு அவங்கள நாங்கள் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடிய வகையில் எங்களோட சமூகம் அவங்கள ஆக்கி போட்டு அப்படி தான் இருக்கிறாங்க. அவங்களையும் நாங்கள் முன்னுக்கு கொண்டு வர்றது எங்களோட நோக்கம். எங்களோட சொசைட்டின்னு சொல்லக்குள்ள நாங்கள் இணைஞ்சு வேலை செய்கிறது ஃபுல்லாக கம்யூனிட்டி, அடுத்தது சோசியல் டிபார்ட்மெண்ட், சோசியல் மினிஸ்ட்ரி. அது எங்களுக்கு அங்கீகாரம் தந்திருந்தாலும் எங்களுக்குரிய வளங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் அது பப்ளிக் தான், பப்ளிக்லேருந்து நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். எங்களுக்கு இருக்கிற அங்கத்தவர்கள் ஊடாக நாங்கள் எதையும் நாங்கள் அறவுறதில்லை. நாங்கள் எல்லாரும் எங்களோட ஃப்ரீ சர்வீஸ் தான் செய்கிறோம். அதாவது நாங்கள் வந்துட்டு செல்ஃபாக எங்களுக்கு என்ன இயலுமோ எங்களோட வேலைக்குள்ளே இதையும் ஒரு கடமையாகவும் ஒரு கண்ணியமாகவும் நினச்சி இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். சேர்ந்தவர்கள் அதிகமானவர் இருந்தாலும் வெளியூர்களில் இருக்கிறாக்களும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நாங்கள் போர்டில் ஆரம்ப காலத்தில் போர்டில் இடம் கொடுத்துருந்தோம். அவங்களோட வேலைகள் ஒழுங்காக நடைபெற ஸ்தம்பிதமான இருந்த காரணத்தால் அவங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு ஏரியா போஸ்ட்டுகளை கொடுத்து அந்த ஏரியாவில் ஒவ்வொருத்தர் மீக்கிறாங்க. ஆனால் அவங்களும் அநேகமானாக்கள் முஸ்லீமானாக்கள். என்றா நாங்கள் சொசைட்டி ஆரம்பித்து வச்சதும் முக்கியமாக இலங்கையில் காணப்படுகின்ற ஒரு அமைப்புகளில் எங்களோட அமைப்பு ஒரு கொமன் நேமில் பொது பேரில் எங்களோட நேம் இருக்கு. கூடுதலான ஆக்கள் முஸ்லீமாக்கள். என்ற முஸ்லீமாக்களுக்காண்டி நாங்கள் சொசைட்டி என்ற உருவாக்கணுங்கிற ஒரு தனி ஒரு நீயத்து ஒரு கொள்கை ஒன்று இருந்துச்சு. பிறகு நாங்கள் எங்களோட சொசைட்டியை நான் கொமன் நேம் ஆக்கினதும் எங்களோட நாட்டில் ஒரு தேவை கருதிதான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள். ரன் பண்ணுறது என்று சொல்றது மிகவும் ஒரு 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 கஷ்டமான ஒரு நிலையில் நாங்கள் இருந்து கொண்டு வந்தோம். அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் மெம்பர்ஸ் தான் எங்களுக்கு முடியுமான அளவு எங்களோட பங்களிப்புகளை செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். மிக அண்மையில் ஒரு 2 இயர்ஸுக்குள்ளே தான் நாங்கள் எங்களோட தேவைகளையும் எங்களோட ரன் பண்ணுறதுக்குரிய வளங்களையும் நாங்கள் பப்ளிக்கிட்ட நாங்கள் கேட்டிருந்தோம். அதிலிருந்து நாங்கள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வந்து கொண்டிருக்குது. ஆனால் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்க வேண்டியவர்கள் நீங்கள் எல்லாரும் தான். அந்த வகையில் எங்களுக்கு அல்லாட படைப்புகள் என்ற ஒரு வகையில் நாம் எல்லாரும் ஒரே இனம், ஒரே மனித இனம் என்ற வகையில் எல்லாரும் எல்லார உறுப்புகளிலும் ஒவ்வொரு அங்கம் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் உங்களுக்கு ஒரு அங்கம். அந்த வகையில் எல்லாரும் எங்களோட சேர்ந்து கொள்ளலாம். அதுக்கான அனுமதி நாங்கள் தரோம். எங்களோட உதவிகள் என்று செல்லும் போது பல்வேறு பல உதவிகள் இருக்கிறது. எங்களுக்கு டிரெக்டாக நாங்கள் கேட்குறேன்னு சொன்னால் எங்களோட சொசைட்டியை ரன் பண்ணுறதுல மிகவும் கட்டாயமாக இருக்கிற இப்போதைய தேவை எங்களோட சொசைட்டியை வளப்படுத்துறதுக்காக வேண்டியும் எங்களை இருக்கிற மெம்பர்ஸுக்கு நாங்கள் அவங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுக்கறதுக்காகவும் எங்களுக்கு பணம் தேவையாக இருக்கிறது. பணத்தோட எங்களுக்கு வாகனம் ஒன்று தேவை. வாகனம் எங்களுக்கு மிச்சம் ஒரு இக்கட்டான ஒரு இதை நோக்குறேன்னு சொன்னால் வாகனம் எங்களுக்கு ஒரு தேவையாக இருக்குது இந்த நேரத்தில். அப்போ எங்களோட தேவைகளையும் எங்களோட வசதிகளையும் நாங்கள் கூட்டிக் கொள்ளணும்.
என்னென்னு சொல்ல போக்கல எங்களோட ஆக்டிவிட்டிஸ் இன்னும் கூட்டத்துக்கு வாகனம் இருந்தால் இன்னும் லேசாக இருக்கும். நாங்கள் ஒரு ஹிஃபில் மதரசா ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். அது எங்களோட ஆரம்ப காலத்திலிருந்து எங்களுக்கு இருக்குது. எங்களோட ட்ரைனிங் சென்டர் ஒன்று உருவாக்குறதுக்கு இருக்கிறோம். அதுக்கு தேவையான வளம் இப்போ இல்லை, கட்டடம் ஒன்று தேவை, காணி ஒன்று வளர்த்தாப்பிட்டில் எங்களுக்கு ஒரு தந்திக்கிறாரு. அந்த காணியை நாங்கள் இப்போ பாவிக்கிற நிலைமை. நாங்கள் ஒரு பப்ளிக் ஒரு இடத்துல ஒரு டவுன் ஏரியாவில் எங்களோட சென்டரை உருவாக்கி அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து ஒரு டியூரேஷன் ஒரு 6 மாதத்துக்கு உள்பட்ட ஒரு training, computer, braille, white cane, mobility training அதில் கொடுத்து செல்ஃபாக அவங்கள எப்படி மோட்டிவேஷன் பண்ணலாமோ அந்த மோட்டிவேஷனை கொடுத்து அதுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து அதுக்கு பிறகு நாங்கள் அவங்கள கண்காணிக்கிறது எல்லாமே இருக்குது. அதுக்கு தேவையான வசதிகளை செய்யணும். அதுக்கு எங்களுக்கு கட்டடம் தேவை, அதோட எங்களுக்கு வாகன வசதி தேவை இருக்குது. இப்போதைக்கு எங்களோட மெம்பர்ஸ்களுக்கு நாங்கள் கொடுக்க வேணும்னு சொன்னால் அவங்களோட செல்ஃப் மோட்டிவேஷன், அவங்களோட மோட்டிவேஷனை நாங்கள் செய்யணும். அந்த வகையில் எங்களுக்கு பணம் தேவை இருக்குது. அவங்களுக்கு சுய தொழில் வாய்ப்புகள் நாங்கள் உருவாக்கி கொடுக்கணும். நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹிபுல் மதுசா ஒன்று நாங்கள் ரன் பண்ண வேண்டிய தேவை. நிறைய பிளைண்டாக்கள், பார்வை இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு ஆற்றல் இருக்கிறது, ஞாபக சக்தி இருக்கிறது. அவங்கள வித்தியாசமான நோக்கில் இப்போ சமூகம் கொண்டு செல்லாமல் இருக்கிறதுக்காண்டி அவங்கள ஒரு அடிமையாக ஆக்காமல் அவங்கள செல்ஃபாக இயங்கணும்னு சொன்னால் அவங்க எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவருக்கு அங்கே ஹிஃபுல் செய்யக்கூடிய குர்ஆனை நாங்கள் ஹிஃபுல் செய்து அவங்களுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுத்து அவங்க ஸ்கூலில் படிக்கிற மாணவர் சொன்னால் அவர் படிக்கக்கூடிய திறமை இருக்கிறவர்களை நாங்கள் இனம் கண்டு அவர்களுக்குரிய ட்ரைனிங்களை கொடுத்து அவங்க நாங்கள் சாதாரண பாடசாலையில் சாதாரண ஒரு பிள்ளையாக அவங்க சேர்க்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், சேர்த்து கொண்டும் இருக்கிறோம். அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங்களை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. ட்ரைனிங்களை கொடுக்கணும் மனுஷனா அவங்க நாங்கள் ஒரு கட்டணம்ல கட்டணும். அந்த கட்டணம் கட்டி இல்லாட்டி கட்டணம் வாடகைக்கு எடுத்து அந்த கட்டடத்தில் தான் நாங்கள் அவங்களுக்கு தேவையான வசதிகளையும் அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங்களையும் அவங்களுக்குரிய வளங்களை நாங்கள் செய்யணும். அந்த வகையில் எங்களுக்கு எல்லாரும் அந்த முக்கியமாக பணம், வாகனம், கட்டடம், எங்களுக்கு ஃப்ரீ ரிசோர்ஸ் பர்சன்ஸ் தேவை. எங்களுக்கு அதுகளையும் வருமானு சொன்னால் எங்களுக்கு அல்லாஹ்க்கு நன்றி கடன் சொல்லி நீங்களும் நன்றி உடையவர்களாக இருப்பீங்க. அதோட எங்களுக்கு சமூகத்துக்கு ஒரு சேவையும் நாங்கள் செய்ய இயலும்.